வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய மாலை பொழுதில் சந்தித்திருக்கின்றேன். வார வாரம் உதவும் கரங்கள் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு குடும்பத்தை நாங்கள் உங்களுக்காக அடையாளப்படுத்தி வருகின்றோம். அத்தனை குடும்பங்களும் வந்து வறுமை கோட்டுக்கு உட்பட்ட ஒரு மக்களாக வந்து இருக்கிறார்கள். அவர்களைத்தான் நாங்கள் விஸ் விசேடமாக வந்து தெரிவு செய்து உங்களுக்காக அறிமுகப்படுத்தி வருகின்றோம். உங்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற வேளையில் வந்து உங்களால் முடிந்த பல உதவிகளை இவ்வாறான மக்களுக்கு நீங்கள் செய்து வருகிறது மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுபோல் இன்றைய நாளிலும் இந்த மாலை பொழுதில் அராலி மத்தி பகுதியில தான் ஒரு குடும்பத்தை வந்து நாங்கள் உங்களுக்காக அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றோம். இந்த இந்த இடத்துல இருந்து நாங்கள் பல்வேறுபட்ட குடும்பங்கள், எத்தனையோ குடும்பங்களை வந்து அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். அதோடு சேர்த்து இவர்களையும் ஒரு குடும்பமாக நாங்கள் இந்த வாரம் உங்களுக்கு பெரிய ஒரு காணொலியாக வந்து கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். இவர்களுடைய பிரச்சனை என்ன என்பதை நீங்கள் அறிந்து உங்களால் முடிந்த உதவிகளை வந்து வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிகழ்ச்சியின் நோக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு மக்களும் ஓய்ந்து போகாத அளவுக்கு இறுதியில் வந்து யாரோடு கைகோர்த்து யார் மூலமாக உதவி பெற முடியுமோ எங்களோடு அவர்கள் கை சேர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். இந்த நிகழ்வின் மூலமாக உங்களால் முடிந்த ஒவ்வொரு ஒரு குட்டி உதவி என்றாலும் நீங்கள் செய்ய வேணும். இன்றைய நாளில் நாங்கள் சந்திக்க வந்திருக்கிறவர்களுடைய ஒரு குடும்பத்தை வந்து பார்த்தோமாக இருந்தால் ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தாரை தான் நாங்கள் இன்றைய நாளில் சந்திக்க வந்திருக்கிறோம். இவர்களுடைய கணவன் வந்து இறந்து ஒன்பது மாதங்கள் ஆகிறது. கடல் தொழிலுக்கு சென்று அடுத்த நாள் வரும்போது அவர் வீட்டுக்கு சடலமாக கொண்டு வரப்பட்டதாக வந்து கூறப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அவர் ஒரு ஹார்ட் அட்டாக்கால வந்து சென்ற போட்லேயே வந்து மரணித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. அவருடைய இறப்புக்கு பிற்பாடு வந்து தாயார் வீட்டிலேயே இருந்தவாறு இருக்கிறார். அது மாத்திரமில்லாமல் அவர்கள் இப்போது எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சி மூலமாக வந்து உதவிகளை வந்து கேட்டிருக்கிறாங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து அவர்களுக்கு கொடுக்க வேணும் என்பது தான் இந்த நிகழ்ச்சியின் நோக்கமாக இருக்கிறது. கட்டாயம் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். இந்த காணொலியை முழுமையாக பார்த்து உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியில வந்து இறுதியில் இந்த தாயாருடைய தொலைபேசி இலக்கத்தை நாங்கள் பதிவு செய்துள்ளோம். அந்த தொலைபேசி இலக்கத்தின் மூலமாக நீங்கள் அழைப்பினை மேற்கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வந்து நீங்கள் வழங்கக்கூடும். அது மாத்திரமில்லாமல் ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்திற்கு வந்து ஒரு வாழ்வாதார ஒரு வாழ்வாதார உதவி கட்டாயம் தேவைப்படுகிறது. அந்த உதவி உங்களால் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக இந்த தாயார் வந்திருக்கிறார். கட்டாயம் இவருக்கான உதவிகள் வந்து கிடைக்கப்பெற வேணும் என்று சொல்லிக்கொண்டு இப்போது நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வா.
தோரணமாயிரம் பார்வையில் தோன்றிடும் காட்சியில் என்ன இருக்கு?
செந்தாழம்பூவுக்கு செந்தூரம் எதுக்கு? உள்ளத்தில் வண்ணம் இருக்கு. அன்னாடஞ்சோத்துக்கு ஆறாமை எதுக்கு? மண்ணிலே செல்வம் இருக்கு. உன்னாலே ஆசைகள் சாகாமல் இருக்கு. முத்தங்கள் போதும் அதுக்கு. பொல்லாத காலங்கள் பொல்லாத நியாயங்கள் வெள்ளாட்ட புலி போல் துரத்துதே. கொல்லாமல் சாகின்றோம், வாழாமல் வாழ்கின்றோம், உனது கருணை மிரட்டுதே. தோரண
என்ன மக்களே, இன்றைய நாளில் நான் உங்களுக்கு ஆரம்பத்திலேயே வந்து கூறியிருந்தேன், நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், இந்த குடும்பத்தை சந்திக்க போகின்றோம் அப்படின்னு சொல்லி. இந்த இடம் தான், அதாவது முழுமையாக இவர்களுடைய இந்த வீடு எல்லாமே வந்து நாங்கள் இதில் இந்த காணொலியில காட்டியிருப்போம். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில முழுமையாக பார்க்கலாம். குறிப்பாக நாங்கள் இதில் இருக்கக்கூடிய தாயாரோடு தான் இன்றைய நாளில் எங்களுடைய உதவும் கரங்கள் நிகழ்ச்சி கடந்து செல்ல காத்து கொண்டிருக்கிறது. கௌசலா அம்மாவோட இன்றைய எங்களுடைய உதவும் கரங்கள் கடந்து செல்ல போகிறது. இவர்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தேவைப்படுகிறது, இப்போது இவர்களுடைய நாளாந்த வருமானம் எதனூடாக வந்து இவர்கள் வாழ்க்கையை கொண்டு செல்கிறார்கள். இப்போ ஒன்பது மாதங்கள் தான் ஆகிறது இந்த தாயாருடைய கணவன் இறந்து. அவருடைய இறப்புக்கு என்ன காரணம், அது தொடர்பான பல்வேறுபட்ட விடயங்களை இந்த உதவும் கரங்கள் நிகழ்ச்சியூடாக நாங்கள் இன்றைய நாளில் கதைக்க காத்து கொண்டிருக்கின்றோம். இப்ப நாங்கள் நிகழ்ச்சியில அம்மாவோட கதைக்கலாம். வணக்கம் அம்மா.
ம் ஓ வணக்கம்.
வணக்கம். நீங்கள் அராலி
அராலி மத்தி.
அராலி மத்தியில வந்து இருக்கிறீங்க.
ஓ
சரி, இன்றைய நாள்ல வந்து எங்களோட உதவும் கரங்கள் நிகழ்ச்சியோடாக இணைந்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இடத்துல நாங்க நிறைய பேரை வந்து நிகழ்ச்சி செய்திருக்கிறோம். ஆனால் இன்றைய நாள்ல அதே இடத்துல உங்களை சந்திக்க எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
ஓ
சரி, உங்களை பற்றி ஒரு அறிமுகத்தை சொல்லுங்க. உங்களோட வீட்டுல யார் யார் இருக்கணும், என்ன செய்யணும்?
பிள்ளைகள் என்னோட இருக்கிறான். எனக்கு நாலு பிள்ளைகள். ஒரு ஆளுக்கு வருத்தம், வயிற்றுல ஆப்ரேஷன் செய்து கட்டி எடுத்தவங்க. அப்போ அவர் வேலைக்கு போகிறல. ரெண்டாவது மகன் தான் வேலையை கூலி வேலையில் போகிறவர். போய் அவர் தான் எங்களையும் பார்க்குறார். அவள் மேலாம இருக்கிறா, வைஃப் மேலாம இருக்கிறா. மற்ற பிள்ளையும் என்னோட இருக்கிறா. பொம்பளை பிள்ளை அவள் வேலையை போகிறல. பள்ளிக்கூடம் போகிறவன் தம்பி குலசி பின்னம்ப பத்து வயசு.
ஆ மொத்தம் உங்களுக்கு நாலு பிள்ளைகள், ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கணும்.
ஓ நாலு பிள்ளைய, ரெண்டு இல்லை ஒன்று தான் பொம்பளை பிள்ளை, மூன்று தம்பி.
ஒரு பொம்பளை பிள்ளை, மற்றது மூன்று பேரும் ஆம்பளை பிள்ளை.
ஓ ஆம்பளை பிள்ளை.
ஆக மொத்தம் இப்ப உங்களுக்கு ஒரே ஒரு மகன் தான் வேலைக்கு போறார். அவர் தான் இந்த குடும்பத்தை வந்து ரன் பண்றார்.
ஓ ஓ அவர் தான் எங்களை குடும்பத்தை பார்க்குறாரோ, தண்டை குடும்பத்தையும் பார்த்து எங்களையும் பார்க்குறார்.
சரி, மூத்தது உங்களுக்கு மகனா?
மூத்தது மகன், அவருக்கு இருபத்தேழு வயசு.
சரி, இப்ப அவருக்கு எத்தனை வயசு? இருபத்தேழு வயசு. இந்த இருபத்தேழு வயசுல அவருக்கு ஏன் இப்படி ஒரு ஆப்ரேஷன், என்ன காரணம்?
அவருக்கு வயிற்றுல வயிற்றுக்கு குத்து கண்டு கொண்டு போனாங்க. அவ சோதிச்சு டெஸ்ட் பண்ணி போட்டு சொன்னவன் வயிற்றுக்கு பிள்ளைய கட்டி இருக்குன்னு சொல்லி.
ம்
அப்போ முதல் தடவை செய்து போட்டு அப்புறம் ரெண்டாம் தடவை அதை பிரித்து செய்யணுமாமன்னு சொல்லி கட்டி இருக்குன்னு சொல்லி ரெண்டு தடவை செய்தவ. ஆப்ரேஷன் செய்த அப்புறம் அந்த கட்டியில் பிரச்சனை இல்லை, நோமலண்டு வந்தது. மாதம் மாதம் பிளட் செக் பண்ணி அவர் இந்த பாடி ஸ்கேன் பண்ணால் போகிறவர்.
மாதம்
ம் மாதம் மாதம் கிளினிக் போகிறவர். தெல்லிப்பளை தான் போகிறவர்.
அப்ப இப்ப வீட்டுல தான் இருக்கிறாரு.
ஓ, வீட்டில் தான் இருக்கிறார்.
வீட்டுல. அப்ப எந்த ஒரு பாரதூரமான வேலையில மாதிரி செய்யல.
இல்லை, வேலை செய்ய மாட்டார், வேலை செய்ய மாட்டார் அவர்.
ஆ, வயித்துல தானே பிரச்சனை? ஆ, அந்த ஒப்ர இப்ப எவ்வளவு காலம் அவருக்கு அதை செய்து?
ஓ, வயிற்றுல தான் இப்படி இங்கே இருந்து. அவருக்கு இப்போ ஒரு வருஷம் ஆச்சு செய்தோம்.
ஒரு வருஷம். ஆ, அந்த ஆப்ரேஷன் செஞ்சு அவர் வேலையை செய்யக்கூடாதோ இல்லைன்னு சொன்ன செய்யக்கூடாது.
அவர் இந்த பேர வேலைகள் செய்யக்கூடாதுன்னு சொன்னவன், மற்றது நோமலாக செய்யலாம்.
நார்மலா செய்வாரா வேலையை?
ஓ, நார்மலாக செய்யலாம். ஓ ஓ அப்படி செய்வாரா?
இப்ப எங்களை மாதிரி இயங்குவார் தானே, எல்லாம் செய்வார்.
எல்லாம் செய்வார்.
ஆக இந்த பாரதூரமான வேலைகள் மட்டும் இல்லை.
பாரம் வேலை தான் செய்ய வேணான்னு டாக்டர் சொன்னவர்.
ஆ, மகள் என்ன செய்யறா?
மகள் போறையில என்னோட இருக்கிறாவ.
அவக்கு எத்தனை வயசு?
அவாக்கு இருபத்தி மூணு வயசு.
இருபத்தி மூணு வயசு.
ஓ, படிச்சு முடிக்கலைங்க, ஒன்பதெல்லாம் படித்தவா.
படிச்சு முடிச்சுட்டு இருக்கிறா. ஆ.
அவ வந்து வருத்தங்களான்னு சொல்லி புல்லட் காணாதுன்னு சொல்லி அவள் புல்லட் ரெண்டு முறையே தின்னாங்க.
ம்.
அப்போ கிளினிக்கெல்லாம் கொண்டு போகிறது. இப்போ புல்லட் குறைவுன்னு சொன்னது. மற்ற அவவுக்கும் இப்படி தன் பேர் தம்பியை மாரி இதில் ஒரு கட்டி நெஞ்சிலேன்னு சொல்லி அவ எடுக்கணும்னு சொல்லி எடுத்தது.
ம்.
அது நோமலன்ட்டு வந்தது அந்த கட்டி எடுத்து.
இப்ப என்ன மாதிரி எங்களை மாதிரி அவ ஆரோக்கியமா இருக்கிறா?
ஓ, அவ எல்லாம் செய்வா, வீட்டு வேலையெல்லாம் செய்வா, என்னோட சேர்ந்து சமைக்கிறது செய்வா.
எல்லாம் செய்வா, சகலதும் செய்வா.
ஓ,
ஓகே. அப்ப கடைசி மகன் படிக்கிறார்,
கடைசி மகன் படிக்கிறார், சின்னவர், பத்து வயசு குலசி.
சின்ன ஸ்காலர்ஷிப் படிக்க. ஆ சரி. இப்ப இன்றைக்கு எங்க ஆளை காணில?
அவர் காணி போட்டார் பட்டமே தாண்ட அண்ணாவையும் கூட்டி கொண்டு போட்டார்.
சரி சரிம்மா. உங்களோட கணவன் வந்து இறந்து ஒன்பது மாசம்னு சொன்னீங்க.
ஒன்பது மாதம்.
என்ன நடந்தது?
அவர் தொழிலுக்குன்னு தான் போனவர், கடலுக்கு, கடல் தொழிலுக்கு போனவர்.
என்ன தொழில் செய்யறார்? ஆ.
தொழிலுக்குன்னு சொல்லி போய் முதல் நாள் போனவர். நான் தொழிலுக்கு போய் வரணும்னு சொல்லி போட்டு போனவர். இரவு பத்து மணி வாரம் வீட்டுக்கண்டு வீட்டுக்கு வரையில. அப்போ அப்புறம் காணையில் நாங்கள் தேடி போய் அவருக்கு ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கான்னு சொன்னவன். ஹார்ட் அட்டாக்குன்னு சொல்லி.
ஆ.
ஆனால் அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு இல்லை, சைரோசன் தான் அவர் கிளினிக் போய் வாரவர். அவங்கெல்லாம் சொன்னவங்கெல்லாம் இப்படி ஹார்ட் அட்டாக்கு தான் அவர் மோசம் போயிட்டார்.
அங்க என்ன மாதிரி கடல்லயே அவர்?
கடல் போட்டுக்கான் இந்த போட்டுக்குள்ளே படுத்தது.
ஆ.
தொழில் செய்த கொஞ்சம் நேரத்தால் வலை விட்டு கொண்டு போய் கால் மோசம் போயிட்டார்.
ஆ. போட்லயே வந்து மோசம் போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தகவல்கள்
அவ போட்டில் இறந்துட்டார். அவ தான் சொன்னவ, பக்கத்தில் தொழில் செய்தவ தான் எனக்கு சொன்னவ, இப்படி வேற இறந்துட்டாருன்னு சொல்லி. ஒரு பிள்ளைகள் எல்லாம் போய் பார்த்து போலீஸ் வந்து ஒரு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனவன்.
எவ்வளவு வருஷம் உங்களோட திருமணமான காலத்துல இருந்து அவர் கடற்தொழில் தானோ இல்லைன்னு சார்?
ஓ, அவர் கடல் தொழில் தான் போகிறவர்.
சரி.
ம்
இப்ப அப்பா இல்ல, அஹ் வருமானம் அப்ப ஒரு மகன்ற வருமானம்.
வருமானம் ஒரு வருமானம் எங்களுக்கு கட்டாது, கஷ்டம் எங்களுக்கு. அவருக்கு முளைப்புகள் குறைவு. இப்போ அவர் தங்களை குடும்பத்தை பார்க்கணும், அவ இல்லாமல் இருக்கிறா. அப்போ எங்களுக்கு படிப்பு செலவு, ஆஸ்பத்திரி செலவுக்கும் எங்களுக்கும் காணாது. எங்களுக்கு நீங்கள் ஏதேனும் ஒரு த தொழிலை தருவீங்களாண்டா?
நீங்க என்ன மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சுயதொழில் தெரியுமா?
சுய தொழில் எங்களுக்கு என்ன தருவீங்களோ வா வாழ்வாதாரம் மாதிரி.
அவங்களுக்கு இட வசதிகள் எல்லாம் இருக்கு.
ஓ, இடவசதி பின்னுக்கு இருக்கு.
இதுக்கு முதல் உங்களுக்கு உதவிகள் எதுவும் கிடைச்சிருக்குதோ?
இல்லை இல்லை, ஒன்றும் தெரியலைங்க.
ஒன்றும் கிடைச்சது.
ஆக வாழ்வாதாரம் ஏதாவது இருந்தா அஹ், குடும்பத்தை ரன் பண்ணலாம்னு சொல்லி நினைக்கிறீங்க.
ஓ
சரி, இப்ப ஒவ்வொரு நாளும் உணவு முறை என்ன மாதிரி? மூன்று நேரம் சாப்பிடுவோம்.
மூணு நேரம் சாப்பிட்றதுக்கு கஷ்டம். வேறு சில நேரம் போகிறவர் தொழிலாளர் போகிறது, சில நேரம் கடையிலையும் வாங்குறவ, கடனுங்களும் வாங்குறவ, வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்றதாங்க.
சரி, அப்ப அம்மாக்கு அரசாங்கத்தால என்ன கொடுப்பனவு இருக்குது?
கொடுப்பனவு இந்த இது தாரவ நலம்புரி தாரவ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா முதல் தந்தவ இப்போ பத்தாயிரமா போட்டு போடுறவ, அது கிடைக்கிறது.
ஆ. ஒவ்வொரு மாதமுமா இல்ல மூணு மாசத்துக்கு ஒருக்கா?
இல்லை, ஒவ்வொரு மாதம் தான் தாரவ.
ஒவ்வொரு மாதம் அது உங்களை தான்.
ஓ
அப்ப நீங்க இப்ப இருக்கிறது என்ன மாதிரி? சொந்த வீடா இல்ல சொந்த காணி, சொந்த வீடு?
ஓ இது சொந்த காணி. ஓ சொந்த காணி, சொந்த காணி, சொந்த வீடுங்கண்டு.
சரி, சொந்த காணி, சொந்த வீடு.
ஓ ஓ கட்டின
அதாவது உங்களோட காலத்துல நீங்க கட்டி இருப்பீங்க. உங்களோட இடம் இது சொந்த இடமா இல்லைன்னு சொன்னா உங்களோட கணவர் இடமா?
இது சொந்த இடம், எங்கண்ட சொந்த இடம். நாங்கள் இங்கே தான் பிறந்து இங்கே இந்த ஊர்லாம் கல்யாணம் முடிச்சது சொந்த இடம்.
ஆ, உங்களோட கணவரும் இந்த இடம் தானே?
ஓ அவரும் இந்த இடம் தான்.
சரி, அவர் இறக்கும்போது எத்தனை வயசு அவருக்கு?
அவருக்கு ஐம்பத்தி மூணு வயசு.
ஆ, ஐம்பத்தி இப்ப ஒன்பது மாசம், ஒரு வருஷமாக இப்போ.
ஓ ஒன்பது மாதம் ஒரு வருஷத்துக்கு இப்போ மூன்று மாதம் இருக்கு.
சரி, அவர் இப்படி கடல் தொழிலுக்கு போய்த்தான் அவருக்கு இப்படி நடந்ததுன்னு சொல்லி அரசாங்க ரீதியா உங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்கப்பட்டதா?
அரசாங்கம் இதெல்லாம் என்ன பதிவு செய்தவ இன்னும் ஒன்றும் கிடைக்கல. நாங்கள் பதிவு செய்து கொடுத்து நாங்கள் இன்னும் தெரியல.
சரி, இப்ப உங்களோட குடும்பம் வந்து ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்துல வந்து இருக்குதாம்மா.
ஓ
பிள்ளைகள் வந்து அஹ், கல்யாணம் கட்டிட்டு இப்ப கட்டையிலைன்னு சொன்னா அவையல் பாக்குறாங்கன்னு.
கல்யாணம் கட்டிட்டார் அவரும்.
அப்ப நீங்க இப்ப ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்துல வந்து நீங்க இருக்கிறீங்க.
ஓ
இப்படி இருக்கும்போது இந்த கிராம சேவையாளராக இருக்கலாம், கச்சேரியாக இருக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாச்சும் அஹ், பெண் தலைமைத்துவத்துல இருக்கிறவைக்கு உதவிகள் பலது கிடைத்திருக்குது.
ஓ அதை முதலி வருகிற அந்த மூட்டம் ரெண்டு தரம் இந்த நிவாரணம் பண்ண சொல்லி அரிசி தந்தவ.
அப்படி ஏதாச்சும் நீங்க போய் கதைச்சிருக்கீங்க?
அதுக்கப்புறம் இன்னும் ஒன்றும் தெரியல. விஎஸ் ஒன்றும் எங்களுக்கு தெரியல. பிறகு உண்டோ இல்லை தெரியல உண்டோ.
இது வரைக்கும் எந்த உதவிகளும் இல்லை உங்களுக்கு. சரி, ஆக மொத்தத்துல உங்களோட ஒரு மகன் உழைப்புல தான் உங்களோட குடும்பம்.
ஒரு மகன் உழைப்பில் தான் நாங்கள் எல்லாம் சாப்பிட்றோம்.
சரி, உங்களுக்கு இப்போ ஒரு உதவி என்று சொன்னா அது வந்து ஒரு ஒரு வாழ்வாதாரமா கொடுத்தா நல்லா.
ஓ
அதை தாண்டி உங்களுக்கு ஏதாச்சும் சுயதொழில், அஹ் வாழ்வாதாரத்தை தாண்டி என்ன என்ன செய்ய இயலும் உங்களுக்கு?
சுய தொழில் சுய தொழில் என்ன எங்களுக்கு இப்படி தையல் மிஷின் தந்தால் மகள் இருக்கிறா தைப்பா.
மகள் தைப்பாவா?
இல்லாட்டிக்கு மாடு மாடு பசு மாடு வந்தீங்களா இவர் புல்லு வளர்க்க போய் எங்களை மூத்த மகன் தான் புல்லு வெட்ட வேணும் அப்படின்னா அவர் வயலுக்கு புல் எடுத்து வந்து போடுவார்.
தோரணமாயிரம் பார்வையில் தோன்றிடும் காட்சியில் என்ன இருக்கு? செந்தாழம் பூவுக்கு செந்தூரம் எதுக்கு? உள்ளத்தில் வண்ணம் இருக்கு. அன்னாடஞ்சோத்துக்கு ஆறாமை எதுக்கு? மண்ணிலே செல்வம் இருக்கு. வாசலில் கால் நீட்டி பேசிடும் நியாயத்தில் பத்துமாவானம் நமக்கு.
சேயின் மாயத்திலே காயங்கள் சுகமாய் மாறிடுதே. தோயும் ஆசைகளை அன்பில் கோதிடும் வீரல்கள் ஆற்றிடுதே. வான மழையில் நனையும் நதிக்கு தடைகள் போட ஆளில்லை. வாசல் வீசும் உறவின் வாசம் கடந்து உலகில் பூவில்லை.
வீட்டுல இருந்து கொண்டே ஒரு தொழிலை வந்து செய்தா நல்லா இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறேன்.
ஓ நல்லா இருக்கும். வேறு அந்த வீடு குறையாக இருக்குக்கா. வீடு வீடு திருத்தம் வேண்டாம்.
இது என்னம்மா உங்களோட சொந்த காசுல கட்டினது?
ஓ இது நாங்கள் இல்லைங்க, இந்த மூன்றாம் கால் உலக வங்கி திட்டம் எங்களை தந்தவ.
ம்.
நாங்களும் மிச்சம் இவர் உழைக்க அப்போ போட்டு நாங்கள் வந்து செய்த நாங்கள். அவன் மூன்றாம் கால்லாம் தந்தவ எங்களுக்கு.
மூன்று காலம்னு சொன்னா எத்தனை அமௌண்ட் உங்களுக்கு அது கிடைச்சது?
அவன் வந்து இப்போ வீடு இப்போ ஏழு எட்டு வருஷமாச்சு.
பதினெட்டு வருஷம். ஆ, மூன்று லட்சம் உங்களுக்கு கையில முழுமையா கிடைச்சது.
ஓ கையில் அவன் கை முழுமையாக தெரியல, கட்டம் கட்டமாக தான் தந்தவன்.
ஆ, முதல் உங்களுக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து தொடங்கி இருப்பேன்.
ஓ அத்திவாரம் போடைக்க கொஞ்சம் கொஞ்சமாக தந்தது.
அதுல இருந்து இவ்வளவு தூரம் நீங்க கொண்டு போயிட்டீங்க.
ஓ அப்புறம் இவரும் இருந்து தான் மிச்ச வேலையெல்லாம் இப்பெல்லாம் செய்த.
அப்ப இது
அப்புறம் அவர் மோசம் போயிட்டார். பேர குறையில இருக்கு இந்த வீடு.
அப்ப இதுல உங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? வீட்டு வீட்டுல உள்ளுக்கு என்ன மாதிரி எத்தனை அறை
உள்ளுக்கும் அதை மூண்டாரை ஒன்று குறையாக இருக்குது, ரெண்டு தான் முழுமையாக வேலை செய்தாங்க. மற்ற விராந்தையும் இழுத்துருக்கு.
அந்த தெரியும்.
ஓ விராந்தையும் இழுத்துருக்கு.
கிச்சன் எல்லாம் என்ன மாதிரி
கிச்சன் வேலை செய்யணும். அங்கே உள்ளுக்கு ஒழுக ஒழுகுது மூளைக்கு அந்த சமைக்கிற நேரம். கிச்சன் கீழே முன்னுக்கு கீழே நிலம் இழுத்து தானே இருக்குது.
அதுதான்.
மூன்றாவது தான் திருத்தணும் வேலை செய்யணும். மற்ற இதுவும் இழுக்க வேணும்.
ஆக மொத்தத்துல அஹ், பிள்ளைகள் அஹ், ஒரே ஒரு மகன் உழைக்கிறார், கணவன் இல்லை.
ஓ
ஏதோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு மகன் உழைப்பின் மூலமாக வந்து நீங்க ரன் பண்றீங்க.
ஆமாம்.
ஆக உங்களுக்கு ஒரு ஒரு வாழ்வாதாரமா ஏதாச்சும் உதவி இல்லைன்னு சொன்னா உங்களோட மகளுக்கு ஏதாச்சும் ஒரு தையல் மிஷின் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி நினைக்கிறீங்க.
ஓ தையல் மிஷின். ஆமாம், தையல் மிஷின் வச்சா சரி. எல்லாம் எங்களுக்கு வாழ்வாதாரம்.
என்னம்மா வசதியான முறையில தையல் பழகி இருக்கிறாவ?
தையல் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பழகினவா, முழுசா இன்னும் பழகையில கொஞ்சம் பட்டி பழகவா.
இப்ப வீட்லயே இருந்து தைக்க என்னம்மா ஓடஸ் எல்லாம் வருமே உங்களுக்கு, அதுல ஏதாச்சும் பிரச்சனை?
ஓடேசு வர குறை இங்கே எல்லாரும் தைக்கிறவ தானே, கூட நிறைய தைக்கிறவ தானே, அப்போ குறை வர்றது.
ம். இது உங்களுக்கு வருமானத்தை தருதோ அந்த தொழில்னு சொன்னா உங்களுக்கு நல்லதா இருக்கும்.
ஓ
இப்ப நீங்க இப்ப இடவசதி இருக்கிறதால உங்களுக்கு வாழ்வாதார உதவி.
ஓ அப்படின்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் மாடு ஆடுன்னு சொன்னால் நாங்கள் வயலில் புல் வெட்டி வந்து நாங்கள் போட்டு வளர்த்து பாலை கறந்து கடைகளில் கொடுப்போம்.
அஹ் இதுக்கு முதல் நீங்க ஏதாச்சும் வேலை செய்தீங்களா இல்ல வீட்டை ஹவுஸ் ஒய்ஃப்?
நான் வீட்டில் தான், இவரோட வீட்டில் தான் இருக்கிறோம். சின்னாக்களை கூட சமைக்கிறதோ வீட்டில் தான் இருக்கிறோம்.
வீட்டுல தான் இருக்கிறேன்.
சரி, அப்ப உங்களுக்கு கணவற்ற ச சைட்டால ஏதாச்சும் சப்போர்ட்?
அவன் எல்லாம் கல்யாணம் செய்து அவன் பிள்ளை குட்டிகளோட அவன் எங்களுக்கு ஒன்றும் தாரையில். அவன் தாங்களும் தங்களை பாடம். அவன் தூர தூரம் இருக்கணும். அவருக்கு அம்மா இருக்கிறா, அப்பா இல்லை.
ம்.
எனக்கு அப்பா இருக்கிறா, அம்மா இல்லை. அவன் எல்லாம் தூர தூரம் இருக்கிறான். நெல்லிக்கடி அங்கால சாவச்சேரி அங்கால பருத்துறை தூர தூரம் இருக்கிறான்.
ஆ.
இவற்றை செத்த வீட்டுக்கு வந்தவன் எல்லாரும் வந்தவன்.
இல்லை,
நாற்பத்தொன்று மட்டுக்கும் நின்றுட்டு அப்புறம் வாரையில்.
அவ்வளோத்தோட உறவுகள் முடிஞ்சு
ஓ முடிஞ்சது. நாங்களும் பிள்ளைகளும் தான் இப்போ தனிங்க.
இருக்கிறீங்க. சரி, ஐம்பத்தி மூணு வயசுன்னு சொன்னா அது இறக்குற வயசும் இல்லை, எதிர்பார்க்காம நடந்த ஒரு சம்பவம்.
ஓ நடந்தது. ஸோ
சரி, அவர் இயற்கையாகத்தான் மரணிச்சவர்ன்றதை நீங்க நம்புறீங்க தானே?
அவருக்கு என்ன அப்படி வராதான் நாங்கள் நினச்சது.
இதுக்கு முதல் அவருக்கு ஏதாவது நோய் வாய்ப்பட்டு இல்லை?
அவருக்கு நோய் வாய்ப்பு இருக்குது. அவருக்கு சைரோசன் இருக்கு.
ஓகே.
அவர் கிளினிக்கு போகிறவர், சைரோசனா கிளினிக்கு போகிறவர். ஆனால் ஹார்ட் அட்டாக்னு சொல்லி அவர் போஸ்ட்மார்ட்டம் செய்ய தான் சொன்னவன். போஸ்ட்மார்ட்டையில் தான் அவருக்கு அட்டாக் ஹார்ட் அட்டாக் தான் இறந்தவர்னு சொன்னேன்.
சரி, அவர் தொழிலுக்கு போறதுக்கு முதல் நாள் எல்லாமே என்ன மாதிரி வீட்டுல இருந்தார்?
நல்ல மாதிரி இருந்தவர். நல்ல மாதிரி எங்களுக்கு எல்லா வேலையும் அவர் தான் செய்து தரது. எல்லாமே எல்லாம் செய்து தந்துட்டு பின்னேரம் இப்படி இந்நேரம் போல வலிக்கிட்டவர் தொழில போ.
போறது இரவுல தான் வழமையா போறது.
ஓ ஓ இரவில தான் கூட போகிறா. தனியாக தான் தொழிலுக்கும் போகிறவர்.
ஆ, தனியா
ஓ தனியாக தான் போகிறவர். ரெண்டே தனியாக தான் போனவர்.
போட் எல்லாம் என்ன மாதிரி தனியா வச்சிருக்கிறாரோ இல்லைன்னா
போட்டு அங்கே பக்கத்தில் ஆக்களோட போகிறவர்.
போறது?
ஓ இங்கே இருந்து வேறு வேலை வச்சுக்கிறார்.
ஆக இங்க இருந்து கடல் தொழிலுக்கு தனியா
வேலை கொண்டு அவங்களோட போகிறது. அன்றைக்கு அவ போயில, இவர் தனியாக தான் போனவர்.
வளமையா போற கோயில இவர் தனியா போற.
ஓ இவர் தனியாக வளமையாக போகிறவங்கள போனவர்.
ஆ, மொத்தத்துல உம் போயிட்டு வாரேன்னு சொல்லி போனவர்.
ஓ போயிட்டு வரணும்னு போனார். பத்து மணிக்கு வரணுன்ட்டு.
சரி, இப்ப அட்டாக்னு சொன்னா எத்து மூணு அட்டாக் இருக்கு. அதுல ஏற்கனவே ஒரு ரெண்டு
அவருக்கு அட்டாக்குன்னு சொல்லிங்கோ இல்லை. அட்டாக்கு ஒரு காலம் ஹார்ட் அட்டாக்குன்ட்டு எங்களுக்கு தெரியாது. அவருக்கு சைரோசன் தான் இருக்கு. ஆனால் அட்டாக்குன்னு சொல்லி இவ தான் சொன்னேன். போஸ்ட்மார்ட்டம் சொல்லி தான் சொன்னேன். அட்டாக் அவரை கூண்டு ஒரு காலமே அட்டாக் இல்லை, ஹார்ட் அட்டாக் இல்லை.
ஆஹ் அட்டாக்னு சொன்னா அவருக்கு ஏற்கனவே வந்திருக்கணுமே, என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தானே வீட்டுல.
ஆ தெரிஞ்சிருக்கவனும். ஆனால் சைரோசன் காலமேல அந்த டீ குடிக்க முதல் மருந்து குளிச்சா விளங்குவார். தொழிலை போட்டு வந்து மருந்து குடிச்சிட்டு தான் அப்புறம் மிச்ச வேலை குளிச்சுட்டு சாப்பிட்றது. அதெல்லாம் ஒழுங்காக தான் செய்து கொண்டு வந்தவர். கிளினிக்கெல்லாம் காட்டிட்டு வந்தவர். அட்டாக் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது.
ஆஹ் மொத்தத்துல கடைசியில அட்டாக்ல தான் இறந்தவர் அப்படின்னு ஒரு இதே வந்துட்டு
நாங்கள் அட்டாக்குன்னு சொல்லி தான் அவ சொன்னாப்புல அப்படியே நம்பிக்கொண்டு இருக்கிறோம்.
நம்பிக்கொண்டு இருக்கிறீங்கள. அப்ப இது வரைக்கும் நீங்க நம்பல.
ஆ நாங்கள் சைரோசன் தானேங்க. அப்போ நாங்கள் ரெண்டு நினைக்கல, அட்டாக்குன்னு சொல்லி நினைக்கல. அவ தான் சொன்னவன் அப்படின்ட்டு.
சரி, நாங்க நினைக்கிற மாதிரி எல்லாமே இருக்காது, ஏதோ ஒன்று மாறி நடக்கக்கூடும்.
ஆ அது சரியா.
சரி, இப்ப மூத்த மகனுக்கு வந்து ஏதாச்சும் வேலை தெரியுமென்னா அவர் என்ன செய்வார்? இப்ப வெளியில போயோ சரி, வீட்டுல இருந்து அவர் ஒரு தொழிலை ஊக்குவிக்கணும் செய்யணும்னு சொல்லி.
அவர் இந்த மாடுன்னு சொன்னால் வளர்ப்பர், அப்படி இல்லைன்னு சொன்னால் என்ன தொழில், கடல் தொழில் இந்த இது.
இதுக்கு முதல் ஏதாச்சும் செய்திருக்கிறாரு?
அவர் தொழிலுக்கு போகிற அப்பா தான் போகிறவர்.
அப்ப அப்பா இறக்கும் வரைக்கும் மூத்த மகன் வேலைக்கு போறீங்களா வீட்டுல?
அவர் மூத்த மகன் போனவர், ஆயுர்வேதம் போனவர். அதுக்கு முதல் கூலி வேலைக்கு ஆயுர்வேதத்தில் வேலையை போகிறவர். அப்போ அவங்க போகிறல. இப்போ இப்போ போகிறதுல அவன் சொன்னவன் இந்த வெட்டுறது கொத்துறது, இந்த கண்டுகள் வெட்டுறது, தண்ணீர் வைக்கிறது. அப்போ அதனால் அவன் சொன்னவன் இந்த பேர வேலைகள் செய்ய வேண்டாம்னு சொல்லி வேறு ஆக்களை அப்படி செய்யணும். எங்களோட மகன் போகிறல.
ஆக மொத்தத்துல எல்லாருக்குமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. இதுக்காக தான் நீங்க வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து எங்களோட பங்கு பெற்று இருக்கிறீங்க.
ஓ
ஏதாச்சும் ஒரு உதவி கிடைக்கும்.
ஓ
சரி, கட்டாயம் அம்மா. ஒன்பது மாதங்கள் கணவனுடைய இழப்புன்னு சொன்னா அது பெரிய ஒரு கஷ்டம். சொல்லும் போது நாங்கள் சாதாரணமா கேட்கலாம், ஆனால் அந்த வலியை உணர்ந்தவர்களுக்கு தான் அந்த வலி என்னன்றது வந்து தெரியும்.
ம் ம்
சரி, கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி, நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு அந்த வாழ்வாதாரம் சார்ந்த உதவிகளை வந்து செய்ய காத்து கொண்டிருக்கோம்.
ஓ ஓ
சரி, இந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உதவிகளை வந்து நாங்கள் கொண்டே கொடுப்பதில்லை.
ம்
இப்படியான குடும்பங்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி நாங்கள் அறிமுகப்படுத்துவோம். யாருக்குன்னு சொன்னால் மக்களுக்கு.
மக்களுக்கு
மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற சந்தர்ப்பத்துல வந்து மக்கள் இந்த காணொலியை வந்து முழுமையா பார்ப்பின.
ஓ
முழுமையா பார்க்க அவ என்ன யோசிப்பார்கள்னு சொன்னால், இது என்னுடைய சகோதரி மாதிரி, இவர்கள் என்னுடைய சகோதரர் மாதிரி, கட்டாயம் இவர்களுக்கு உதவி செய்ய வேணும் என்ற ஒரு எண்ணம் அவைக்குள்ள வந்துதான் இந்த நிகழ்ச்சியும் வந்து பல வருட காலமா கடந்து செல்லுது.
உதவி செய்ய வேணும். தீரும்.
இப்ப கட்டாயம் உங்களோட காணொலியை பாக்குறவ இவ்வளவு பிரச்சனைக்குள்ளேயும் இருக்கிறீங்க, ஏதாச்சும் ஒரு உதவி செய்ய முன் வருவார்கள், முன் வர வேணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ஓ ம் ஓ
சரி, இதுல வந்து நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியில உங்களுடைய, அதாவது எங்களுடைய காணொளி யார் செய்கிறார்களோ அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை பதிவிடுவது வழமை. ஏன்னு சொன்னால் உதவிகள் எல்லாம் நேரடியாக கிடைக்க வேணும்.
கிடைக்க வேணுமோ
இன்னொருவரிடத்திலிருந்து இன்னொருவர் கிடைத்தால் அது நான் நாளை நான்கு விதமாக பேசப்படும். அதனால வந்து அவர்களுக்கான உதவி அவர்களுக்கே கிடைக்க வேண்டும் என்றதுக்காக நாங்கள் அவர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை வந்து பதிவு செய்வோம்.
பீச வரும். ஓ
சரி, நீங்க இந்த நிகழ்ச்சியில இறுதியா உங்களுக்கு தேவையான அந்த உதவியையும் கேட்டு உங்களுடைய தொலைபேசி இலக்கத்தையும் பதிவு செய்யுங்க.
இலக்கத்தை எனக்கு வாழ்வாதாரமாக ஒரு பால் மாடு ஒன்று சாப்பிட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய தொலைபேசி இலக்கம் சைபர் ஏழு ஏழு எண்பத்தி மூன்று அறுபத்தாறு எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு.
சைபர் ஏழு ஏழு எண்பத்தி மூன்று அறுபத்தாறு எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு.
தோரணமாயிரம் பார்வையில் தோன்றிடும் காட்சியில் என்ன இருக்கு? செந்தாழம் பூவுக்கு செந்தூரம் எதுக்கு? உள்ளத்தில் வண்ணம் இருக்கு.
மேகத்திலே மாதவன் நிலவும் மூழ்கிடுதே. காலம் தோழமையாய் கோலத்தின் முடிவை மாற்றிடுதே. தேடும் உந்தன் கரங்கள் கோரி கோப கண்ணில் பார்க்கிறேன். தூண்டில் போடும் தருணம் வேண்டி மீனை போலே ஆகின்றேன். பொல்லாத காலங்கள் பொல்லாத நியாயங்கள் வெள்ளாட்ட புலி போல் துரத்துதே. கொல்லாமல் சாகின்றோம், வாழாமல் வாழ்கின்றோம், உனது கருணை மிரட்டுதே.